எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல நாம தூங்கும் பொழுது நாம் காணும் கனவுகள் அனைத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருப்பதாக கனவு சாஸ்திரம் சொல்லுது. இவைகள் நம்முடைய நிகழ்காலம் அல்லது எதிர்காலத்தோடு தொடர்புடையதாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. தினமும் நமக்கு வரும் கனவுகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அனைவருக்குள்ளும் நிச்சயமாக உண்டு. எந்த மாதிரியான கனவுகள் வந்தா நமக்கு பண வரவு அதிகமாகி அதிர்ஷ்டங்கள் பெருகும், பணக்காரராக வைக்கும் கனவுகள் எவையவை என்பதை நாம தெரிந்து கொள்வதிலும் நமக்கு ஆர்வங்கள் அதிகம். இந்த நேரத்தில் எந்த மாதிரியான கனவுகள் வந்தாலும் நமக்கு பணம் தேடி வரும் என்பதையும் பற்றி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நாம தூங்கும் பொழுது வரும் கனவுகளுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக கனவு சாஸ்திரம் என்று சொல்லப்படும் சொப்பன சாஸ்திரம் சொல்லுது. எதிர்காலத்தில் நடக்க போகும் விஷயங்கள் குறித்து முன்பே உணர்த்துவதற்காகவோ அல்லது வரப்போகும் ஆபத்துகளை முன்பே எச்சரிப்பதற்காகவோ இது இருக்கும் என்றும் நம்பப்படுது. இப்படி வரும் கனவுகள் அது காணும் நேரத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்றும் சொல்லப்படுது. பகலில் காணும் கனவுகளுக்கு பலன்களும் கிடையாதுன்னும் சொல்லுவாங்க. மாலை ஆறு முதல் இரவு எட்டு முப்பது வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திற்கு உள்ளாகவும், இரவு எட்டு முப்பது முதல் பதினோரு மணி வரை காணும் கனவுகள் மூன்று மாதத்திற்கு உள்ளாகவும், இரவு பதினோரு மணி முதல் நள்ளிரவு ஒன்று முப்பது வரை காணும் கனவுகள் ஒரு மாதத்திற்குள்ளாகவும், நள்ளிரவு ஒன்று முப்பது முதல் அதிகாலை மூன்று முப்பது வரை காணும் கனவு பத்து நாட்களுக்குள்ளாகவும், அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் ஆறு மணி வரையில் காணும் கனவுகள் உடனடியாகவும் நடக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரம் சொல்லுது. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும் காரியங்களுக்கு நாள், கிழமை, நட்சத்திரம் என்று எதுவுமே பார்க்க வேண்டியதே கிடையாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் காணப்படும் கனவுகள் பெரும்பாலும் சுப கனவுகளாகவே இருக்கும். இந்த நேரத்தில் காணப்படும் கனவுகள் நிச்சயம் நடக்கவும் செய்யும். அதிலும் பிரம்ம முகூர்த்த வேளையில் வரும் கனவில் சில குறிப்பிட்ட இந்த நான்கு விஷயங்களை கண்டாலே பண வரவு அதிகமாகும், தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டாகும், நினைத்த காரியங்கள் நடக்கும், வெற்றிகள் குவியும். இதுதான் சொப்பன சாஸ்திர நியதியும் கூட. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த மாதிரியான கனவு வந்தா பணம் தேடி வரும் என்பதை இப்ப பார்க்கலாம். முதலாவது நிறை குடம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீர் நிரம்பிய குடம் அல்லது kalasam அல்லது பூரண கும்பம் போன்றவற்றை கனவில் கண்டால் அது மிகவும் மங்களகரமான கனவாக பார்க்கப்படுது. இது மாதிரி கனவு வந்தா பணம் பல வழிகளில் நம்மை தேடி வரும். பொருளாதாரத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏற்றங்கள் ஏற்படும். முக்கியமான காரியங்களில் வெற்றி, நன்மைகள் அதிகரிப்பது, சுப செய்திகள் தேடி வருவது போன்றவையும் நடக்கும். இரண்டாவது, நதிகளில் நீராடுவது. நதிகளில் நீராடுவதைப் போல பிரம்ம முகூர்த்த வேளையில் கனவு கண்டால் நல்லது. இதனால பெரிய அளவில் லாபங்கள் கிடைக்கும். மற்றவர்களிடம் சிக்கிக் கொண்டிருக்கும் பணம் உங்கள் கைக்கு விரைவில் வரும். தொழில் ரீதியாக நல்ல செய்திகளும் தேடி வரும். பண வரவு அதிகரிப்பதற்கான வழிகள் உருவாகும். மூன்றாவது, தானிய குவியல். தானியங்கள் குவிந்து இருப்பது போல கனவு கண்டால் அது மிகவும் சுப கனவாக பார்க்கப்படுது. இது அளவில்லாத பணம் உங்களை தேடி வரப்போவதாக அர்த்தத்தை குறிக்குது. ஏதாவது ஒரு தானியம் அல்லது பலவிதமான தானியங்கள் குவிந்து இருப்பதை போல கனவில் கண்டால் விரைவில் நீங்கள் பணக்காரர் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். தொழில் முதலீடுகளில் எதிர்பாராத வகையில் பெரிய லாபத்தையும் பெற போறீங்கன்னு அர்த்தம். அடுத்தது நேர்காணல். பிரம்ம முகூர்த்த வேளையில் காணும் கனவில் நீங்கள் வேலைக்கான இன்டர்வியூவில் பங்கேற்பது போலவோ, பலர் கலந்து கொண்ட நேர்காணலில் நீங்கள் மட்டும் தேர்வு செய்யப்பட்டது போலவோ கனவு கண்டா உங்களின் வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு வரப்போகுதுன்னு அர்த்தம். வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கலாம். ஏற்கனவே நீங்க நேர்காணலுக்கு சென்று விட்டு அவர்களின் பதிலுக்காக காத்திருந்தா அந்த வேலை உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க வாய்ப்புகள் உருவாகும் என்று அர்த்தம் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.